நான் வந்து கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டையை வந்து எடுத்திருக்கேன். அந்த அட்டையில் நான் மார்க் பண்ணுற மாதிரி ஸ்கேல் வச்சு நாலு சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்க, நான் வந்து போட்டு எடுத்துட்டேன். இந்த மாதிரி சென்டர் போர்ஷனை ரிமூவ் பண்ணிட்டு நான் வந்து கலர் டேப் எடுத்திருக்கேன். அந்த கலர் டேப்பை வந்து அந்த அட்டையுடைய கார்னரில் நாலு பக்கமுமே வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கிறேன். நீங்கள் கலர் டேப் இல்லைனா கிஃப்ட் ரேப்பரோ இல்லை லேஸோ கூட இதுக்கு பதிலாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கலர் டேப் வந்து நான் டெக்கரேட் பண்ணுறதுக்காக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கலர் டேப் ஒட்டின பிறகு பார்க்கவே அழகாக க்யூட்டாக இருக்குங்க. உங்ககிட்ட பெயிண்ட் இருந்துச்சு அப்படின்னா அந்த பெயிண்ட் கூட யூஸ் பண்ணி நீங்கள் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்க, நான் கார்னர்ஸ் மட்டும் அந்த கலர் டேப் போட்டு ஒட்டி எடுத்துக்கிட்டேன். அடுத்தது அந்த அட்டையுடைய பேக் சைடில் வந்து திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த மாதிரி ஃபெவிகால் அப்ளை பண்ணிட்டு கார்ட்போர்ட் பாக்ஸ் அட்டையை வந்து சின்ன சின்ன துண்டுகளா மூணு பீஸ் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த மூணு பீஸையும் இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. ஒரு சைடில் மட்டும் ஒட்டக்கூடாது, அப்படியே விட்டுருங்க. மற்ற மூணு போர்ஷன், அதாவது நாலு போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, நாலு கார்னரில் மூணு கார்னரை மட்டும் இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒட்டி முடிச்ச பிறகு இதுக்கு கவர் பண்ணுற மாதிரி ஒரு அட்டையை வந்து கட் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வெளிப்பக்கமாக வந்து இருக்கணும், உள்ள வந்து போயிடக்கூடாது. கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி அட்டையை கட் பண்ணி ஃபெவிகால் அப்ளை பண்ணிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை ஹேங் பண்ணுறதுக்கு பிளாஸ்டிக் பாட்டில் அந்த வாய் பகுதியில் இருக்குங்களா பிளாஸ்டிக், அந்த பிளாஸ்டிக் தான் எடுத்திருக்கேன். ஸோ அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்றதால அதை சூஸ் பண்ணியிருக்கேன். அதை வந்து க்ளூ அப்ளை பண்ணி இந்த மாதிரி அந்த டாப்பில், அதாவது ஒரு சைடு வந்து ஒட்டாமல் விட்டோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக பெயிண்ட் எடுத்துருக்கேன். அந்த பெயிண்ட்டை வந்து அந்த கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்ளை பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கலர் பெயிண்ட் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் இதை டிசைன் பண்ணிக்கலாங்க. இது என்ன அப்படின்றத நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, நான் வந்து Photo Frame தான் வந்து ரெடி பண்ணுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த மாதிரி நம்ம பெயிண்ட் பண்ணி முடிச்ச பிறகு இதை வந்து நம்ம ஒரு சூப்பரான ஃபோட்டோ ஃப்ரேமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஃப்ரேம் இல்லாத ஃபோட்டோஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஃபோட்டோஸை அழகாக இதுக்குள்ளே இன்செர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக இந்த மாதிரி நம்ம அந்த ஒட்டாமல் விட்டோம் இல்லைங்களா, அந்த சைடில் இன்செர்ட் பண்ணிங்கன்னா போதும், அழகாக உள்ள வந்து இன்செர்ட் ஆகிடும். பாருங்க எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பேக் சைடில் நம்ம ஹேங் பண்ணுறதுக்கு அந்த பிளாஸ்டிக் வந்து ஒட்டி விட்டோம் இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுக்கு தேவையான ரூமில் வந்து இதை ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஹாலில் இல்லை பெட்ரூம்ல எங்கே தேவைப்படுதோ அந்த இடத்துல நீங்கள் ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ரூமில் மாட்டினதும் இன்னுமே வந்து செம்மையாக இருந்துச்சுங்க. பாருங்க, அந்த கலர் டேப் வந்து ஒட்டணும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து லைட் கொடுத்த மாதிரி, அதாவது லைட்டிங் கொடுத்த மாதிரி இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. பாருங்க.